Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் வாழைப்பழம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிவப்பு வாழைப்பழம் பற்றி பெருசாக யாருக்கும் தெரியாது. இது சாதாரண மஞ்சள் வாழைப்பழத்துலேருந்து நிறம், சுவை, சத்து இப்படி எல்லாத்துலேயுமே ரொம்பவே வித்தியாசமானது. இயற்கையாக சிவப்பு நிறத்தில் இருக்கும் இந்த பழமானது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. நம்ம எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய ஒரு பழம்னா அதுதான் வாழைப்பழம். இதுல ஏராளமான வகைகள் இருந்தாலும் செவ்வாழைப்பழத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. வாழைப்பழங்கள்லயே மிக சிறந்த வாழைப்பழம் அப்படின்னு சொன்னா அது செவ்வாழை தான். இதுல அதிக அளவு உயிர்ச்சத்து, வைட்டமின் சி, இரும்பு சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின்னு எண்ணற்ற நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கு. இவ்வளோ இருக்கிற இந்த வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்றதால நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குது, யாரெல்லாம் இதை சாப்பிடலாம், யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைப்பழத்தை நம்ம தினமும் சாப்பிட்றதால மாலைக்கண் நோயிலிருந்து மலட்டுத்தன்மை பிரச்சனை வரை இது நமக்கு தீர்வு தரக்கூடியது. மூளை செயல்பாடு, இதய செயல்பாடு, கல்லீரல், எலும்பு வலுவடைய மற்றும் குடல் இயக்கம்னு அனைத்து உடல் செயல்பாட்டுக்கும் தேவையான சத்துக்கள் இந்த பழத்துல இருக்கு. இந்த வாழைப்பழத்துல இருக்கிற பொட்டாசியம் சிறுநீரகங்கள்ல கற்கள் வராம தடுக்க ரொம்பவே உதவியா இருக்கு. ரத்த அளவை அதிகரிக்கவும் ஹீமோகுளோபினை அதிகரிக்கவும் தேவையான அயன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதுல இருக்கு. சோகை இருக்கிறவங்க தினமும் ஒண்ணுல இருந்து ரெண்டு பழம் சாப்பிட்டு வந்தா ரத்த அளவை அதிகரிச்சு புதிய ரத்தத்தை உற்பத்தி செய்யும் பெரிது இது உதவியா இருக்கு. நெஞ்செரிச்சல் உள்ளவங்க சுமார் ஒரு மாதம் வரை தொடர்ச்சியா செவ்வாழை சாப்பிட்டு வந்தா அந்த பிரச்சனையில இருந்து விடுபடலாம். செவ்வாழை பழத்துல ஏராளமான நன்மைகளும் பல நோய் தீர்க்கும் மருத்துவ நன்மைகளும் இருக்கு. சில ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி வருவதால மொத்த உடல் பலமும் குறைஞ்சிவிடும். இதனால ஆண்மை குறைபாடு ஏற்படவும் அதிக வாய்ப்பு இருக்கு. நரம்பு தளர்ச்சி ஏற்படுபவர்கள் நாற்பத்தெட்டு நாள் தினமும் காலை மற்றும் மாலையில இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தா நரம்பு பலம் பெறும், ஆண்மை தன்மையும் சீரடையும். இந்த பழத்தை குழந்தை பேறு தரும் பழம்னு சொல்லுவாங்க. நாற்பது நாள் தொடர்ந்து நைட்ல இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தா கருவுற அதிக வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த பழத்தை சரியான நேரத்துல நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு நிறைய சக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. இதனை சாப்பிட்றதுக்கு சரியான நேரம் என்னன்னா காலையில ஆறு மணி, அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு பதினோரு மணி போல சாப்பிடலாம். மாலை நேரத்துல நாலு மணி அளவுல சாப்பிடலாம். இந்த செவ்வாழையில vitamin C, vitamin B six, magnesium, potassium, dietary fibre அதிகமா இருக்கு. உடலுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அளிக்குது. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல இம்யூனிட்டியை மேம்படுத்தி வைரஸ், பாக்டீரியா போன்ற தாக்கத்தை குறைக்குது. இருக்கிற பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் ஏ கண் பார்வையை பாதுகாக்குது. கண் உலர்ச்சி, நைட் பிளைண்ட்னஸ் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சுக்கும். அதிக பொட்டாசியம் இருக்கிறதால உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரொம்பவே பயனளிக்குது. சோடியமை சமநிலைப்படுத்தி இதய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது.
செரிமானத்தை மேம்படுத்தும். டயட்ரி ஃபைபர் மலச்சிக்கலை நீக்குது. குடல் இயக்கம் சீராக வச்சு அசிடிட்டி, கேஸ்ட்ரிக் ட்ரபுள் போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. சாப்பிட்றதால நம்மளோட உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க. இது குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து, பசியை கட்டுப்படுத்தும். ஸோ டயட் பிளான்ல கண்டிப்பா நம்ம சேர்த்துக்கலாம். இருக்கிற vitamin C, B six anti ஆக்சிடென்ட்கள் தோலை இளமையா வச்சிருக்கும். பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி முடியை கொட்டாம தடுக்கும். இந்த வாழைப்பழம் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இதுல இருக்கிற ஃபோலிக் ஆசிட் குழந்தையோட நரம்பு வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. ஆனாலும் அளவுக்கு மீறாம எடுத்துக்கொள்ளணும். இந்த செவ்வாழையில விட்டமின் பி சிக்ஸ் செரட்டோனின் உற்பத்தியை அதிகரித்து மனநிலையை சீராக்குது. அதிக இரும்புச்சத்து இருக்கிறதால ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துது, இரத்த சோகையை தடுக்குது. இந்த செவ்வாழையில இத்தனை நன்மை இருந்தாலும் கொஞ்சம் தீமைகளும் இருக்கதான் செய்யுது. சர்க்கரை நோயாளிகள் எச்சரிக்கையா இதை சாப்பிடணும். இயற்கை சர்க்கரை அதிகமா இருக்கிறதால பிளட் சுகர் லெவலை உயர்த்தும் வாய்ப்பு இருக்கு. சின்ன அளவுல தான் சாப்பிடணும். ஒரு சிலருக்கு வாழைப்பழம் சாப்பிட்றதால அலர்ஜி ஏற்படலாம். வாயில அரிப்பு, தோல் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. அதிகமா சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு ஏற்படும். இதுல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால அளவுக்கு மீறினா டைரியா ஏற்படுறது கண்டிப்பா நடக்கும். எடை கூட அதிகரிக்குமா. அதிக அளவுல சாப்பிட்டா கூடுதல் கலோரி சேர்ந்து வெயிட் கெயின் ஆகும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க இதுல இருக்கிற பொட்டாசியம் அதிகம்ன்றதால கிட்னி ஃபங்க்ஷன் குறைவானவங்க வந்து மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகுதான் சாப்பிடணும். நம்ம மூளையோட செயல்பாடு, இதயத்தின் செயல்பாடு, ரத்த ஓட்டம், ரத்த உற்பத்தி, சிறுநீரகத்தோட இயக்கம், கல்லீரலோட இயக்கம், குடலோட இயக்கம், இது எல்லாத்துக்குமே தேவையான சத்துக்கள் நிறைஞ்சது தான் இந்த செவ்வாழை. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தாவரத்துக்கும் தனித்தனி தாவர வேதிப்பொருட்கள் இருக்கும். அந்த அடிப்படையில நம்ம உடம்ப வலுவாக்கும் காயகல்பமா தான் இந்த வாழைப்பழத்தை பயன்படுத்துறாங்க. பல்வலி, பல்லசைவு போன்ற பல வகையான பல்வியாதிகளை இந்த செவ்வாழை குணமாக்கும். பல் தொடர்புடைய நோய்கள் ஏற்பட்டா தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டியாகும். முன்னாடி நாள் சாப்பிட்ட ஒரு சில உணவுகளால மறுநாள் காலையில மலம் வெளியேற முடியாம இருக்கும். காலையில ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டா அது குடலை தூண்டி கழிவை வெளியேற்ற வைக்கும். சிவப்பு வாழைப்பழம் சுவையாகவும் சத்துக்களால நிறைஞ்சதாகவும் இருக்கு. ஆனா மருந்து போல அளவோடு எடுத்துக்கொண்டாதான் நமக்கு நல்லது தரும். தினமும் ஒண்ணும் இல்லாட்டி ரெண்டு பழம் போதுமானது. சீரான உணவு பழக்கத்தோட இது நம்மளோட உணவு பழக்கத்துல சேர்த்துக்கிட்டா நம்மளோட ஆரோக்கியம் மேம்படும். செவ்வாழை ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பை.